அருமையான விவாதம். அடுத்து சா. பாலமுருகன், சாத்தனூர் வின்னர்.
சாத்தனூர் விண்ணன் அப்படிங்கிறது இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை புதியதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நடுகல் கல்வெட்டு பற்றி ஒரு அறிமுகம். இது முழுமையான ஆய்வு இல்லை, ஏன்னா இப்போ தான் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த கல்வெட்டை இனி வரும் காலங்களில் ஏதாவது புதிய செய்திகள், கல்வெட்டில் மறுவாசிப்பு எல்லாம் நிகழக்கூடும் என நினைக்கிறேன். இந்த கல்வெட்டு பற்றி ஒரு அறிமுகமாக இப்போது சொல்கிறோம். உங்களுக்கு ஓரளவுக்கு பரிச்சயம்தான். திருவண்ணாமலை மாவட்டம் அப்படிங்கிறது தமிழகத்தில் நடுகலுக்காக ஒரு முக்கியமான இடம். செங்கம் நடுகர்கள் என புகழப்பட்ட அந்த பகுதியில் சாத்தனூர், இப்போ செங்கம்ங்கிறது செங்கம் தாலுக்கா, சாத்தனூர் தாலுக்கா ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. சாத்தனூர் தாலுக்காவில் வட்டத்தில் நிறைய நடுகற்கள் இருக்குது. அந்த நடுகற்கள் இருக்கக்கூடிய ஒரு வட்டம் அது. அதே சாத்தனூர் தண்டராம்பட்டில் பாறைக்கீரல் ஓவியம், நடுகல், அந்த ஆந்த்ரோமாபிக் விகர், சிற்பக்குளங்கள்னு தொல்லியலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாவட்டம் வட்டம் இது. ஸோ அந்த வட்டத்தில் நெக்ஸ்ட் இப்போ நம்ம அந்த குறியீட்டு காட்டப்பட்ட இடம் தான் வந்து சாத்தனூர். அதாவது சாத்தனூர் டேம் இருக்கிற அந்த சாத்தனூர் அணைக்கு ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி மல்லிகாபுரம் அப்படின்னு ஒரு ஹேபிடேஷன். அந்த மல்லிகாபுரம் அப்படிங்கிறதுல நெக்ஸ்ட் ஏற்கனவே ஒரு 5 நடுகற்களை ஒரே இடத்துல தொகுப்பாக வச்சுருக்காங்க. அதாவது 1970களில் கண்டுபிடிச்ச நடுகற்களை ஒரே இடத்துல அந்த மல்லிகாபுரத்தில் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இதுதான் அந்த தொகுப்பு. இதில் வந்து மகேந்திரவர்மன் கல்வெட்டு, சோழர் கால கல்வெட்டு, கல்வெட்டு இல்லாத ஒரு நடுகல் ஒரு தொகுப்பு இருக்குது. இந்த தொகுப்புக்கு அருகில் ஒரு 50 மீட்டர் தொலைவில் விவசாய நிலங்கள் இருக்குது. அந்த விவசாய நிலத்தில் ஒரு இந்த கல், நீங்கள் பார்க்குற இந்த கல் வந்து ஒரு அடி 2 அடி ஆழத்தில் ஏதோ இருந்திருக்கும் போல். அதை டிராக்டர் வச்சு உழுவும் போது அந்த கல் வெளியில் வந்திருக்கு. அந்த வெளியில் வந்த கல் வந்து அங்கேயே கொஞ்ச நாளாக இருந்திருக்கு, அவங்களுக்கு தெரியல அதில் என்ன ஏதுன்ட்டு. அதை எடுத்து அந்த என்னோட வரப்பில் வச்சுருக்காங்க. அந்த ஊரில் இருக்கிற ஹரிஹரன் ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். நாங்கள் அடிக்கடி இந்த இடத்துக்கெல்லாம் போய் பார்க்கறதுனால இவங்களுக்கு இதை பற்றி கேட்டால் தெரியும்னு சொல்லி அந்த செய்தியை வந்து எங்களுக்கு பகிர்றாரு. பழனிசாமி சொல்கிறாரு, பழனிசாமி எனக்கு சொல்கிறாங்க. அவர் வந்து அந்த படத்தை மட்டும் அனுப்புகிறாரு. ரொம்ப ராவா மணல்லாம் இருந்துச்சு, அந்த படத்தை அனுப்புனார். படத்தை பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. இதனோட எழுத்து வடிவங்கள்லாம் கொஞ்சம் காலத்தால் முந்தையதாக இருக்குது அப்படின்றதுனால அடுத்த நாள் காலையிலேயே அந்த இடத்துக்கு போயிட்டோம். போனோம்னா அந்த மல்லிகாபுரம் நடுகல் தொகுப்புலேயே வச்சுருந்தாங்க. இந்த நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த நிலத்துல இருந்தது, நாங்கள் வச்சு எடுத்ததும் ஆக்சுவலாக பார்க்கல, வச்சு எடுத்த படம் அது. அதனோட அளவு பார்த்தோம்னா 20 சென்டிமீட்டர் உயரம், 20 சென்டிமீட்டர் அகலம். அதாவது ஒரு கையில் சும்மா சாதாரணமாக வச்சு இப்படி பார்க்கலாம், அவ்வளோதான் அந்த நடுகல்லோட உயரமும் அகலமும். நெக்ஸ்ட். இந்த நடுகல் கிடைச்சதுமே நான் உடனே நம்ம ராஜன் சாருக்கு, ராஜகோபால் ஐயாவுக்கு எல்லாருக்கும் அனுப்பியிருந்தோம். அவங்க அதை வந்து அந்த எழுத்தை படிச்சுட்டு இந்த டெக்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. கருங்காலி நல்லூரான் பூயலு கண்ணந்தைக்கன் மகன் விண்ணன் ஆண் பூயலூர் பட்டான் அப்படின்னு பேராசிரியர் அதில் கருங்காலி நல்லூர் மான் பூயலு கண்ணந்தை மகன் கண்ணந்தைக்கன் மகன் விண்ணன் மூன் பூயலூர் பட்டான். ஒரு சில எழுத்துக்கள் மட்டும் இன்னும் அந்த வித்தியாசம் இருக்குது. இன்னும் ஏன்னா அந்த படத்தில் விட இன்னும் கொஞ்சம் தெளிவு தேவைப்படலாம். ஆனாலும் இதில் செய்தி என்னன்னா, கருங்காலி நல்லூரான் அல்லது கருங்காலியைச் சேர்ந்த கண்ணந்தைக்கன் மகன் விண்ணன் என்பவர் ஒரு தொரு பூசலில், அதாவது ஆணிரை பூசல் ஏற்படும் போது நிகழ்ந்த சண்டையில் இறந்துட்டான் அப்படின்றது தான் செய்தி. ஸோ இதில் இந்த செய்தி கிடைச்சதுனால இந்த எழுத்து வடிவத்தையும் வச்சு திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிடைத்த ஏர்லியஸ்ட் நடுகல்லாக இதை சொல்கிறோம். எல்லாருக்கும் தெரியும் திருவண்ணாமலை மாவட்ட நடுகற்கள் புத்தகமே இருக்குது, செங்கம் நடுகற்கள்னு. அதில் 6ஆம் நூற்றாண்டு நடுகல்லாக கொட்டையூரில் இருக்கிற சோமாசிக்கோ திருமாலில்குன்னு ஒரு ஆரம்பிக்கும், அதுதான் ஏர்லியஸ்ட். அதன் பிறகு பெருங்களத்தூர் நடுகல், இதெல்லாமே 6ஆம் நூற்றாண்டு சிம்ம விஷ்ணு சிம்மவர்மன் அந்த காலத்தை சேர்ந்த நடுகல். அதற்கும் முந்தைய நடுகள்லாம் இருக்கும் அப்படின்றதுக்கு நம்ம சில காரணங்களை சொல்லலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் இந்த கல்வெட்டில் கோவி செய்ய அப்படின்ற எந்த இதுவும் ஆரம்பிக்கலை, இந்த நாட்டை சேர்ந்த இந்த அப்படின்றதும் இதில் இல்லை, உருவமும் கிடையாது. இந்த கல்வெட்டு உடஞ்சிருந்தாலும் உருவம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரொம்ப சின்ன கல்லாக இருக்கிறதுனால உருவமும் இல்லை. அதனால் இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம புலிமான் கோம்பை, தாதப்பட்டி, பொற்பனைக்கோட்டை இது மாதிரி இடங்கள்ல ஈரட்டி மலையில் கிடைச்ச நடுகற்கள்லாம் இந்த மாதிரி சின்ன கல்லால் தான் அதை செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம்னு இதில் தமிழ் கல் எழுத்தும் இருக்குது, கொஞ்சம் வட்டெழுத்தும் இருக்கிறதுனால இது டிரான்சிஷன் பீரியட் அப்படின்றதும் நம்ம இதில் பார்க்கும்போதே நமக்கு தெரியும். ஸோ என்ன மாதிரியான ரிலேட் பண்ணி பார்க்கலாம் அந்த ஏரியாவோட அப்படின்னு பார்த்தோம்னா, கருங்காலி அப்படின்றதுக்கான எவிடன்ஸாக கருங்காலிப்பாடின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேயும் நடுகல் இருக்குது. அது அந்த தென்பெண்ணை ஆற்றுக்கு அந்த பக்கம் செங்கம் தாலுக்காவில் வரும். அந்த ஊரில் கருங்காலிப்பாடின்னு இருக்குது, அதை பற்றி ஒரு செய்தி. இந்த விண்ணன் அப்படின்ற பேர் வந்து ஏற்கனவே பெருங்குளத்தூர் கல்வெட்டில் விண்ணன் ஊர் அப்படின்னு ஒரு இடத்துல வருது. சேகொடூரில் கந்த விண்ணனார்னு வருது, கொட்டையூரில் கந்த விண்ணனார், புலியானூரில் சிங்க விண்ண, அது சிம்ம விஷ்ணுக்கு நம்ம விண்ணன்னு சொல்கிறோம், கண்ணக்கந்தல்ல கந்த விண்ணனார் அப்படின்ற பேர் வருது. விண்ணவர் நூறு அப்படின்னு ஒரு ஊரும் இருக்குது. இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஒரு 10-15 கிலோமீட்டர் ரேடியஸில் இந்த நடுகல் கிடைச்ச இடத்துல இருந்து கிடைக்கக்கூடியது. அப்போ இந்த விண்ணன்ற பேர் இந்த கல்வெட்டிலிருந்து அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் 7-8 நூற்றாண்டுகள் வரைக்கும் அந்த விண்ண அப்படின்ற பேரில் இருக்குது. விண்ண அப்படிங்கிறதுக்கு அர்த்தமாக நம்ம சொன்னோம்னா விஷ்ணுன்னு ஒரு அர்த்தம் வருது, நம்ம சிம்ம விஷ்ணு கணக்கு பண்ணால். அதை தாண்டி விண்ணன் அதுக்கு ஏன்னா 4-5 நூற்றாண்டு இந்த நடுகல் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்ணால் அப்போ விஷ்ணுன்ற பேரில் வந்திருக்கா அல்ல அதுக்கு விண்ணன்றதுக்கு வேறு அர்த்தமான்றதை நம்ம அந்த பெயராய்வில் தான் நம்ம முடிவு பண்ணணும்.
நெக்ஸ்ட். இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்ககால நடுகல் போன்று சிறிய கல்லில் அமைந்துள்ளது. 20 சென்டிமீட்டர் தான் என்னோட அகலம் நீளம். கல்வெட்டில் வீரனது உருவம் இல்லை. கோவிசைய அந்த மாதிரியான அந்த அரசரோட மெய்கீர்த்திகளோ அவரோட பட்டமோ எதுவும் இல்லை. அதில் நாடு கோட்டம் பற்றிய குறிப்புகள் இல்லை. எழுத்துக்கள் தமிழ் வரிவடிவத்திலும் சிலது வட்டெழுத்திலும் உள்ளன. அந்த நாள்லாம் நல்ல வட்டெழுத்து, நா இன் அப்படிங்கிறது அதில் வருது. தமிழ் எழுத்துக்கள் புள்ளி அதில் இருக்குது சில இடங்களில். தமிழிலிருந்து வட்டெழுத்துக்கு மாற்றமடையும் காலம் அப்படின்றதுனால இது 4ஆம் நூற்றாண்டு இறுதியாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு தோராயமான ஒரு மதிப்பீடுல நாம் இதை சொல்கிறோம். நெக்ஸ்ட். இது திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிடைச்ச இதை சொன்ன மாதிரி நடுகல்ல ரொம்ப தொன்மையானது. தமிழக நடுக்கான இந்த இந்தலூர், அரசலாபுரம், பொற்பனைக்கோட்டை, ஈரட்டிமலை அந்த வரிசையில் வச்சு பார்க்கலாம். இதெல்லாம் 4-5 நூற்றாண்டு காலத்தை சேர்ந்த நடுகல்லாக இது வரைக்கும் ஆவணப்படுத்தியிருக்காங்க. இதுவும் அதனோட தொடர்ச்சியில் ஒரு நடுகல் அப்படின்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். நெக்ஸ்ட். ஸோ இதுதான் நம்ம அந்த ஈரட்டிமலை, இந்தலூர், அரசலாபுரம், பொற்பனைக்கோட்டையில் கிடைச்ச நடுகற்கள். அந்த நடுகற்கள் போல் இதுவும் அந்த காலத்திற்காக ஒரு ஒப்புமைக்காக இதை கொடுத்துருக்கோம். அடுத்து ஸோ இதில் என்ன விஷயம் தெரியுது அப்படின்னா, நடுகல் அப்படின்னும் போது நாம் சொன்ன அந்த இலக்கணம் அது இப்போ இருக்கிற நடுகல் பார்க்கும்போது 5 அடி 4 அடி உயரத்தில் தெளிவாக மேலே எழுத்தும் அப்புறம் வீரனது உருவமாகவே பார்த்து பழகிறது நமக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து ஒரு இறந்த ஒரு வீரனுக்கு இப்போ கூட அந்த பழக்கம் இருக்குது. வட தமிழ்நாட்டில் இறந்துட்டாங்கன்னா அவனோட தலையில் ஒரு கல் வச்சுட்டு பால் ஊற்றி அபிஷேகம் செய்வாங்க, அடுத்த நாள் பண்ணுவாங்க. இந்த கல்லோட அளவு பார்த்தோன்னா அந்த மாதிரி இறந்த வீரனை புதைச்சிட்டு அவன் தலையில் வச்சிருக்கலாம். அந்த தலை இருக்கிற பகுதிக்கு மேலே வச்சு அந்த பால் ஊற்றி பண்ணுற அதே போல் ஒரு பண்பாடு இருந்திருக்கலாம். ஏன்னா இது நட்டு வைக்கிறதுக்கான ஸ்கோப்பே இல்லை இந்த கல்லில். இன்னும் கூட ஒரு அரை அடி ஒரு அடி இருந்தால் கூட இந்த கல் நட்டு வச்சா நிற்காது. ஏன்னா நம்ம பார்க்குற நடுகள் 4 அடி வெளியே தெரிஞ்சாலும் 2.5 அடி 3 அடி உள்ளே இருக்குது. இது இன்னும் கூட கொஞ்சம் ஆழம் உடையாமல் ஒரு வேளை கடிச்சிருந்தா கூட நட்டாலும் நிற்காத அளவில் இருந்தால தலை புதைச்ச இடத்துல தலைக்கு மேலே வச்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதுதான் உண்மைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு அளவை ஒத்துள்ளது. அடுத்து இன்னொன்று நமக்கு இதில் ஒரு விஷயம் என்னென்னா, செங்கம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்தில் சங்க இலக்கியத்தால் பாடப்பட்ட ஒரு இடம். அது பற்றிய நிறைய வரலாற்று குறிப்புகள் எல்லாம் முந்தையதை விட இப்போ அதிகமாக கிடைச்சிருக்கு. அதில் வந்து செங்கத்திலேயே ஒரு கோயிலில் மலைப்படுகிடாம் பாட்டுண்ட அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. திருவண்ணாமலை கல்வெட்டுலேயும் மலைப்படுகிடாம் பாடியது பற்றி ஒரு கல்வெட்டு செய்தியே இருக்குது. இது இல்லாமல் ஜவ்வாது மலையில் 13 இடங்களில் நவிரமலை அப்படின்னு இந்த இது வரும். மலைப்படுகிடாமில் நவிரமலை மேயுரையும் காரி உண்டி கடவுளும் அது இயற்கையேன்னு வரும். அந்த நவிரமலை எதுங்கிறது ரொம்ப குழப்பம் இருந்தது. அது பர்வதமலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் சொல்கிறோம் பர்வதமலை இல்லை, அது திரிசூல பர்வதமலைன்னு தனிப்பட்ட பெயர் இருக்குது. நவிரமலை என்பது ஜவ்வாது மலையோட வடமேற்கு தென்மேற்கு பகுதி, அங்கே 13 கல்வெட்டு இருக்குது. எல்லா இடங்களையும் நவிரமலை நாட்டு, நவிரமலை நாட்டு, வேழமலை, நவிரமலை நிறைய இருக்குது. செங்கம் கோயில் கல்வெட்டுலேயும் நவிரமலை பற்றி வருது. அதனால் நவிரமலை அப்படிங்கிறதும் மலைப்படுகிறான்ற பாடல்ன்ற அந்த வார்த்தையே கல்வெட்டில் பயின்று வர்றதுனாலையும், நல்லிசை கடாமுனை நன்னன் வெறுப்புன்னு சொன்ன பாடல் இருக்கிறதுனாலையும், இதில் சொல்லக்கூடிய சேயாறுன்றது புல்லூர் செப்பேடுல சேயாற்று பாகம் பெறவும் வர்றதுனாலையும் செங்கம் பகுதி தான் மலைப்படுகடாம் பாடப்பட்ட பகுதின்னு தொல்லியல் ரீதியாக நம்ம சொல்கிறோம். அந்த அந்த மலைப்படுகடாமில் இப்படி ஒரு பாடல் வருகிறது. ஒன்னா தெவ்வ நல்லிசை பெயரோடு நட்ட கல்லேசு கவலை எண்ணி மிகப்பளவே செல்லுந்தேயத்து பெயர் மருங்கூறிமார் கல்லேறி தெழுதிய நல்லாரை மறாந்த கடவுளோங்கிய காடேசு கவலை. அதாவது நீங்கள் போகிற இடங்கள்ல அந்த மூலைகளில் நிறைய நடுகள் இருக்கும், எழுத்தோடு இருக்கும், அதை நீங்கள் வணங்கி போங்கன்னு சொல்லி அந்த கூத்தருக்கு ஆற்றுப்படுத்துவதாக ஒரு செய்தி வருது. அவங்க சொன்ன மாதிரியான நடுகள் இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்றதுக்கு இது வரைக்கும் எவிடன்ஸ் இல்லை. இந்த நடுகள் அதற்கு நெருங்கி வருகிறது. இதுதான் சொல்ல வரல. செங்கம் மலைப்படுகடாமில் சொன்ன அந்த நடுகள் இதற்கு நெருங்கி வர்றதுனால அந்த மாதிரி நடுகள் வச்சது உண்மையாக இருக்கும். அந்த பாடல் வந்து உண்மையாக அந்த கூத்தர் பாடிய அந்த போன வழியை பெருங்கௌசிகனார் அதை நேராக பார்த்து தான் பாடியிருப்பார்ன்ற மாதிரி நம்ம ஒரு நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த நடுகள் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட். ஸோ எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இல்லை முன்னாடி சாத்தனூர் மல்லிகாபுரத்தில் கிடைத்தது போல மேலும் பல நடுகள் கிடைக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு ஸ்கோப் இருக்குது எங்களுக்கு. இது வரைக்கும் 50 ஆண்டுகள் ஆச்சு செங்கம் நடுகற்கள் கையில் எடுத்து 1971 72 பண்ணது பிறகு, அதுக்கு பிறகு ஒரே ஒரு நடுகள் இது ஒன்று தான் வந்து ஒரு 200 ஆண்டுகள் முந்தையதாக கிடைச்சிருக்கு. இன்னொன்று அந்த இடங்கள்ல இப்போ அண்மையில் நாங்கள் நிறைய கல்வெட்டு கல்வெட்டம்னு தொல்லியல் சின்னங்கள் நிறைந்த பகுதி தண்டராம்பட்டு வட்டம். அதனால் இந்த மாதிரி நடுகள் கிடைக்கலான்ற ஒரு ஸ்கோப் இருக்குது. சங்க காலத்து நடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவும் கிடைக்கலான்ற ஸ்கோப் இருக்குது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நன்னை பற்றியும் மலைப்படுகடாம், நவிரமலை, சேயாறு, இன்னும் கேட்கணும்னா காரியுண்டி கடவுள் அப்படின்றத பற்றி கூட மலையில் ஒரு நடுகள் கிடைச்சிது, அதே பேரில் கிடைக்கல. அது வந்து கரை கண்ட ஈஸ்வரன் வந்தது. முதல்ல தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கரை ஆற்றங்கரைன்னு நினச்சிட்டு படித்தோம். அப்புறம் கரைன்னா விஷம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அப்படி ஒரு கல்வெட்டு குலோத்துங்கன் காலத்தில் 13ஆம் நூற்றாண்டில் கிடைச்சிருக்குது. அப்போ தொல்லியல் ரீதியாக மிகச்சிறந்த ஆதாரங்களை கொண்ட அந்த மலைப்படுகடாமில் இன்னும் ஒரு ஆதாரம் அதுக்கு கிட்ட போகுது. இது நான் இதுவே சங்ககால நடுகள்னு சொல்ல வரல, அதுக்கு நெருக்கமாக இருக்கிறது. அதனால் சங்ககால நடுகளும் இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்றது இதனோட எதிர்பார்ப்பாக நாம் சொல்கிறோம். நெக்ஸ்ட்.
ரெண்டாவது நன்றி தான் ஹரிஹரன், தமிழ்ச்செல்வன், சி பழனிசாமி எங்கள் அமைப்பு ஐயா படித்து சொன்ன ராஜகோபால், YS ஐயா, யதீஷ்குமார் அந்த தகவலை தெரிவிச்சிருக்கோம். இது எப்படி எங்களுக்கு கிடைக்குதுன்றது பற்றி ஒரே ஒரு செய்தி தான். அதாவது நாங்கள் இந்த தொல்லியல் வரலாற்று தேடலில் நாங்கள் மாவட்டம் முழுக்க சுற்றுறதுனால ஏதாவது கிடைச்சா எங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது பாருங்க. அப்படி சொன்னதுனால வந்தது தான் இது. அவர் நினச்சிருந்தாருன்னா அதை இப்படி திருப்பி போட்டிருந்தாருன்னா இது போயிருக்கும், கைக்கு வந்திருக்காது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து ஒரு பகுதியில் போகும்போது ஸோ இவங்க ஏதோ அடிக்கடி வந்து போகிறாங்க, இவங்களை தொடர்பு கொண்டு சொன்னால் ஏதோ செய்தி இருக்கும் போலகுது அப்படின்னு நினச்சி சொன்னதான். எனக்கு ரொம்ப பரிச்சயமானவர் இல்லை ஹரிகரன். அவரை நான் ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன். இன்னொரு நண்பர் எப்பயாவது ஒரு தடவை தான் பார்ப்பார். ஆனாலும் இதை இவங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு இல்லையா, அப்படி சொன்னதுனால தான் இந்த நடுகள் நமக்கு கிடைச்சிது. இது வரலாற்று புது வரவு. இதை பற்றி அறிஞர்கள் மேலும் இதை முன்னெடுத்து இதை பற்றிய கூடுதல் செய்திகளை தருவார்கள் என நம்புகிறேன். நன்றி.